அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த இனிய வேளையில் தமிழ் கடவுளாம், ஞான பண்டிதனாம், பக்தர்களின் துயர் தீர்க்கும் கதிர்வேலனாம் நம் முருகப்பெருமானின் அளப்பரிய கருணையையும் நிகரற்ற வீரத்தையும் அழகையும் போற்றி பேச வந்துள்ளேன். ஆம், முருகன் இவனை நாம் கந்தன், கார்த்திகேயன், SHANMUGAM, சுப்பிரமணியன், ஆறுமுகன், வேலன் என பல திருநாமங்களில் போற்றுகிறோம். இவன் வெறும் தெய்வம் மட்டுமல்ல, நம் வாழ்வின் ஆதார சக்தி. படைத்தல், காத்தல், அழித்தல் என முத்தொழிலுக்கும் மூலமாக இருந்து நம் அனைவரையும் தன் பிள்ளைகளாக காக்கும் அன்னை பராசக்தியின் அம்சமாகவும், சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் உதித்த செந்தழல் பிழம்பாகவும், ஞானத்தின் வடிவமாகவும், வீரத்தின் அடையாளமாகவும் முருகன் திகழ்கிறார். இவர் வெறும் தெய்வம் மட்டுமல்ல, நம் வாழ்வின் ஆதார சக்தி. அருணகிரிநாதர் போன்ற மகான்களால் அப்பா நான் உன்னை மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே என்று போற்றப்பட்ட பரம்பொருள் முருகப்பெருமானின் திருவருள் பெற்று வாழ்வின் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு ஞானத்தையும் வெற்றியையும் பெறுவோம். இந்த வீடியோ பதிவில் முருகனின் பல்வேறு திருநாமங்களையும் அவர் அருளும் அற்புதங்களையும் பக்தர்களுக்கு அவர் காட்டும் பரிபூரண அன்பையும் நாம் எண்ணி போற்றப் போகிறோம். வாருங்கள், முருகப்பெருமானின் திருவருளை வேண்டி இந்த பயணத்தை தொடங்குவோம். தமிழ் கடவுள் முருகன் ஞானத்தின் வடிவழகன், வீரத்தின் வேலன், பக்தர்களின் துணைவன், அறுபடை வீடுகளின் தலைவன் என 5 பிரிவுகளாக நாம் முருகனை பற்றி இந்த வீடியோ பதிவில் பேசவிருக்கிறோம். ஓகேங்களா? முதலாவதாக தமிழ் கடவுள் முருகன். முருகன் என்றால் அழகு. முருகப்பெருமான் தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையம்பதியில் தமிழ் அறிஞர்களுடன் இணைந்து தமிழ் வளர்த்ததாக கூறப்படுகிறது. அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பாடல்கள் முருகனின் பெருமைகளையும் தமிழ் இலக்கிய செழுமையையும் ஒருங்கே பறைசாற்றுகின்றன. VELUM MAYILUM துணை என்ற வாக்கியம் தமிழர்களின் வாழ்வியலோடு இரண்டர கலந்தது என்று சொல்லலாம். பழந்தமிழ் இலக்கியங்களில் முருகனின் குறிஞ்சி நில தெய்வம் என்றும் போர் தெய்வம் என்றும் போற்றப்படுகிறார். இரண்டாவதாக ஞானத்தின் வடிவழகன். முருகன் வெறும் வீரன் மட்டுமல்ல, ஞானத்தின் மறு உருவம். ஞான பண்டிதன் என்று சிவபெருமானிலேயே பாராட்டப்பட்டவர். அகில உலகிற்கும் பிரணவ பொருளை உபதேசித்து சிவபெருமானுக்கே குருவாக இருந்து தகப்பன் சாமி என்ற பெருமைக்குரியவர். 6 முகங்களோடு திகழும் முருகன் ஞானம், வீரம், ஐஸ்வர்யம், கீர்த்தி, வைராக்கியம், அஷ்டமா சித்தி ஆகிய 6 தெய்வீக குணங்களை குறிக்கிறார். இவரை வணங்குபவர்களுக்கு ஞானம், நல்லறிவு, தெளிந்த சிந்தனை ஆகியவை கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. அடுத்ததாக வீரத்தின் வேலன். தேவர்களுக்கு தொல்லை தந்த சூரபத்மனை வென்று அவர்களை காத்தவர் முருகப்பெருமான். இது அவனின் நிகரற்ற வீரத்தை காட்டுகிறது. அவன் கையில் ஏந்தும் வேல் ஞானவேல் என அழைக்கப்படுகிறது. அந்த ஞானத்தை அழித்து ஞானத்தை அருளும் கருவியது. வெற்றிவேல் வீரவேல் என்று பக்தர்கள் முருகனை வாழ்த்தி வணங்குவதன் மூலமே வெற்றி உண்டாகும் என்பது ஐதீகம். போர், போட்டி, வழக்கு போன்ற எந்த ஒரு சவாலையும் முருகனை வணங்குவதன் மூலம் எளிதாக வெல்ல முடியும் என்பது கருத்து. நான்காவதாக நாம் பார்க்கவிருப்பது பக்தர்களின் துணைவன். முருகப்பெருமான் தன் பக்தர்களிடம் மிகுந்த கருணை கொண்டவர். அடியவர் கெளியன் என்று அழைக்கப்படுபவர். துன்பங்கள் வரும்பொழுது அரோகரா என்று அழைத்தால் போதும் ஓடோடி வந்து காப்பவர். பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர் போன்ற பல பக்தர்களுக்கு முருகன் நேரில் தோன்றி அருள் புரிந்திருக்கிறார். பழனி மலைக்கு விரதம் இருந்து காவடி எடுத்துச் செல்லும் பக்தர்களுக்கு உடல் வலிமையையும் மன அமைதியையும் அருள்பவர். எண்ணற்ற பக்தர்கள் முருகனின் அருளை நேரடியாக உணர்ந்திருக்கிறார்கள். அறுபடை வீடுகளின் தலைவனாக போற்றப்படுகிறார். அதாவது தமிழர்களின் கலாச்சாரத்திலும் வாழ்வியலிலும் முருகனின் அறுபடை வீடுகள் மிக முக்கியமானவை. இவை ஒவ்வொன்றும் முருகனின் வெவ்வேறு கோலங்களையும் லீலைகளையும் உணர்த்துகின்றன. திருப்பரங்குன்றம் சூரபத்மனை வென்றபின் தேவயானையை மணந்த ஸ்தலம் இது. திருச்செந்தூர் சூரபத்மனை சம்ஹாரம் செய்த இடம் இது. பழனி ஞானப்பழம் கிடைக்காததால் ஆண்டிக்கோலத்தில் நின்ற ஸ்தலம் அது. சுவாமிமலை சிவபெருமானுக்கே பிரணவ உபதேசம் செய்த ஸ்தலம் அது. திருத்தணி வள்ளியை மணந்து கோபம் தணிந்த ஸ்தலம் அது. பழமுதிர்ச்சோலை என்பது ஔவை மூதாட்டிக்கு அருள் புரிந்த ஸ்தலம். இந்த அறுபடை வீடுகளை தரிசிப்பது பெரும் புண்ணியம் என்பது பக்தர்களின் அதீத நம்பிக்கை. நண்பர்களே, இவ்வளவு நேரம் தமிழ்க்கடவுளாம் முருகப்பெருமானின் பெருமைகளையும் அவரின் பல்வேறு சிறப்புகளையும் சற்றே அறிந்தோம். அவரின் சக்தியை முழுமையாக ஒருவரால் கூறிவிட முடியாது. அவர் கருணையே வடிவானவர். முருகன் என்பவர் வெறும் ஒரு தெய்வம் மட்டுமல்ல, அவர் நம் வாழ்வின் கலங்கரை விளக்கம். நம் துன்பங்களை தீர்த்து அமைதியை அருளி முக்திக்கு வழிகாட்டும் பரம்பொருள். அவதாரங்கள் மூலம் தர்மத்தை நிலைநாட்டி பக்தர்களுக்கு பாதுகாப்பை அருளி உலகின் சுழற்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் கூட முருகப்பெருமானே. துன்பங்கள் வரும்போது, நோய்கள் வாட்டும் போது, மனம் கலங்கும் போது வேல் வேல் வெற்றிவேல் என்று வாய் நிறைய அழைத்து பாருங்கள். அவர் நிச்சயம் ஓடோடி வந்து உங்களை காப்பார். அன்னை மகாசக்தியோடு சேர்ந்து லட்சுமி நாராயணராக அருள் புரியும் அந்த பரம்பொருளின் பாதங்களில் சரணடைவோம்.
முருகப்பெருமானிடமும் சரணடைவோம். முருகப்பெருமானின் திருவருளால் அனைவரும் இன்புற்று வாழ்வோமாக. அனைவரும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு முருகப்பெருமானின் அருளை பெற்று பெருவாழ்வு வாழ பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.